உங்கள் வாழ்வில் அற்புதங்களை விடுதலையாக்க, தேவ வல்லமை வெளிப்பட, தேவ வார்த்தைக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தேவ வார்த்தை தான் உங்கள் வாழ்வில் தேவ கோலாய் இருக்கிறது. உங்களுடைய சூழ்நிலையில, உங்களுடைய எதிர்மறையான சூழ்நிலைகளை, உங்கள் பிரச்சனை நேரத்தில் செய்ய வேண்டிய காரியம், உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த கோலை எடுத்து அந்த சூழ்நிலைகளை அந்த தேவ வார்த்தை விசுவாசித்து அந்த தேவ வார்த்தை நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய செங்கடல் ரெண்டாய் பிளக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக இருக்கிற சத்துருக்கள் தண்ணியிலே மூழ்க ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கும். அந்த அற்புதம் நடப்பதற்கு தேவன் உங்கள் கையிலே ஒரு திறவுகோலை கொடுத்திருக்கிறார். பைபிள், இதுதான் என்னுடைய கோல், இதுதான் என்னுடைய மந்திர கோல், இதுதான் என்னுடைய அற்புத கோல், இதுதான் தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தை என்கிற கோல். இந்த வார்த்தையின் கோலை நான் பயன்படுத்தும் பொழுது என்னுடைய சூழ்நிலையிலே அடைபட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படுவதாக, அடைபட்டிருக்கிற கற்பங்கள் திறக்கப்படுவதாக, எனக்கு அற்புதங்கள் நடப்பதாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.